நம்ம உலகநாயகன் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு ஸ்பீச் கொடுத்துருந்தாரு. அதில் ரசிகர்களெல்லாம் வாக்காளர்களாக மாற மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தளபதியை குறி வச்சு சொன்ன மாதிரி இருந்துச்சு. கமல் சார், ஒன்றே ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க. உங்களோட ரசிகர்கள் உங்களை உலகநாயகன், தலைவன் அப்படி இப்படின்ட்டு என்ன வேணால் சொல்லலாம். ஆனால் நாங்கள் எங்கள் தளபதியை அண்ணன் சொல்லுவோம், விஜய் அண்ணன்னு. நாங்கள் ஒவ்வொருத்தரும் தளபதியோட அண்ணனா, தம்பியா, தோழனா, உறவா, நட்பாக இருப்போம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். எங்களோட ஒவ்வொருத்தரோட ஒட்டுமொத்த சப்போர்ட்டுமே எங்கள் தளபதிக்கு இருக்கும். 2026 சட்டமன்ற தேர்தலில் அதற்கான பலனும் தெரியும். நீங்கள் ஏடிஎம்கே டிஎம்கேவை எதிர்த்து வந்துட்டு இப்போ டிஎம்கே கூடவே கூட்டணி வச்சுருக்கீங்க. அப்போவே நீங்கள் தளபதியை பற்றி பேசுகிறதுக்கான தகுதியை இழந்துட்டீங்க. இப்போது நான் சொன்ன பாயிண்ட்ஸ்லாம் இதை பற்றி அந்த நியூஸோட கமெண்ட் செக்ஷனில் இருந்தது. இன்னும் ஏகப்பட்டது இருக்குது. எல்லாமே தளபதிக்கு ஆதரவாக தான் இருக்குது. ரசிகர்களை விட மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க தளபதி தான் தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு. 2026 சட்டமன்ற தேர்தலில் உங்களோட ஓட்டும் சப்போர்ட்டும் தளபதிக்கு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க.